ஹலோ காய்ஸ், இது வந்து ரைஸ் வந்து பருப்போட மிக்ஸ் பண்ணுறது பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் பாயில் பண்ணி அதோட தண்ணியில் வந்து ரைஸ் தம் பண்ணி, இது வந்து ஆதஸ் ரைஸு. ஆதஸ்னால் டாலோட சேர்த்து பண்ணுறது, மைசூர் டாலோட ரைஸு தம் பண்ணுறது. அது ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி வேக வச்சு தம் பண்ணி பிரியாணி மாதிரி. இந்த ரைஸை வந்து ஏற்கனவே ஆல்ரெடி நான் வந்து இந்த ஆனியன் ஃப்ரை பண்ணி, கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி ஸ்லைஸ் பண்ணி அதுக்கு மேலே வந்து இந்த ரைஸை கொட்டுறேன். அந்த கத்திரிக்காய் ஆனியன் ஸ்லைஸ்க்கு கீழே வந்துட்டு மீட் இருக்குது, மட்டன் கீமா. அதுவும் வந்து மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி அந்த கீமா வந்து கீழே வச்சுருக்கேன். அந்த கீமாவுக்கு மேலே வந்து ஆனியன் ரவுண்டாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணி ஆயிலில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆனியன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பெரிய கத்திரிக்காயும் வந்துட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதுவும் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு, ஃப்ரை பண்ண முன்னாடி அதில் வந்து சால்ட்டு, பெப்பரு, கொஞ்சம் மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணுவேன். அதுக்கப்புறம் அந்த ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு கீழே வந்து இந்த ரைஸ் குக்கரில் வந்துட்டு கீமா ரெடி பண்ணி வச்சுருந்ததை கீமாவில் வந்து ஆனியன், கார்லிக்கு, சால்ட்டு, பெப்பரு, கொஞ்சம் கரம் மசாலா, ஜீரா பவுட்ரு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருப்பேன். கொஞ்சோண்டு பட்டர் போட்டிருப்பேன். போட்டு நல்லா வதக்கிட்டு கீமாலாம் வந்து நல்லா வதக்கிட்டு சால்ட்டெல்லாம் போட்டு எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ரைஸ் குக்கரில் கொட்டுவேன். கொட்டி முடிச்சுட்டு ரைஸ் குக்கரில் அந்த கீமா கொட்டின பிறகு அதுக்கு மேலே அந்த கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணது ஸ்லைஸு, அதுக்கப்புறம் ஆனியன் ஸ்லைஸு ஃப்ரை பண்ணது எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த ஆஃப் பாயில் பண்ண அந்த ரைஸை வந்து எடுத்து, இது வந்து ரைஸ் வந்து பிரியாணி மாதிரி ரைஸும் டாலையும் போட்டு பருப்பையும் போட்டு மைசூர் டால் பருப்பையும் போட்டு மைசூர் பருப்பு அந்த ரைஸையும் போட்டு பிரியாணி மாதிரி தம் பண்ணிடுவேன். அதை ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி ஆஃப் பாயிலில் வந்து தம் பண்ணதை ஆஃப் பாயில் எடுத்து இதில் வந்து ரைஸ் குக்கரில் போட்டு ரைஸ் குக்கரில் 1 மணி நேரம் 1 ஹவர் வேக விடுவேன். கீமா மேலே கொட்டி அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெடி ஆகிடும் 1 ஹவரில். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு கொடுக்குற பிளேட்டை நல்லா கவுத்து வச்சுட்டு இது மாதிரி அதை ரைஸ் உடையாம அப்படியே வந்து கவுக்கணும். உல்ட்டாவாக கவுத்துட்டு கவுத்தோம்னா அது அப்படியே உடையாம அச்சு மாதிரி வரணும். ஆனால் இருந்தாலும் ஒரு சைடில் வந்து அது வந்து உடஞ்சிரும், கீழே விழுந்துடும். உடஞ்சிருச்சு, அதை நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி இது மாதிரி அப்படியே வந்து கவுத்துட்டு அதை மட்டும் மேலே மட்டும் பாட்டை மட்டும் ரைஸ் குக்கரோட வாட்டை மட்டும் அப்படியே எடுக்கணும். ஸோ உடையாமல். இதுக்கு வந்து மீட் கீமா ஆதஸ் ரைஸு பேர். இது கூட வந்து டொமாட்டோ சாஸ் கொடுத்துருப்பேன் சாப்பிட்றதுக்கு. ஸோ அவ்வளோதான். இது ஃபுல் வீடியோ வந்து ரைஸ் போடுற வரைக்கும் தான் எடுத்திருப்பேன். ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு கீமா வைக்கிறது வந்து எடுக்கலை நான். கீமா போட்டது, ஆனியன் ஸ்லைஸு, கத்திரிக்காய் ஸ்லைஸ்லாம் ஃப்ரை பண்ணி வச்சதெல்லாம் எடுக்கலை. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து அது ஃபுல்லாக எல்லாமே வந்து எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை இப்போ, அதனால் வேலை ஒர்க் இருக்கனால. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக என்ன பண்ணி எடுத்து வீடியோவை அப்லோடு பண்ணுறேன். ஸோ வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you guys.